இப்போ நான் என்ன வேலை பார்க்க போகிறேன்னா பாத்திரம் தேய்க்க போகிறேன். இவ்வளோ பாத்திரம் விளக்கி வச்சாச்சு. இன்னும் குறை பாத்திரம் மட்டும் விளக்கி கழுவி வச்சிட்டோன்னா சிங்கு சுத்தமாயிரும். நைட் டைமில் எப்பவுமே சிங்கு வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். பாத்திரம் முழங்கக்கூடிய இடத்த, எனக்கு கெட்ட பாக்டீரியா வந்து ரொம்ப தங்கக்கூடிய இடம் தான் இந்த சிங்கு. ஸோ வந்து இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். நைட் வந்து எந்த பாத்திரம் சிங்கில் போட்டு வைக்கூடாது. சாப்பாடு பார்த்து அப்பப்போ விளக்கிடணும். அப்போ தான் கெட்ட பாக்டீரியா தங்காது. காலையில் நம்ம எந்திரிச்சு வேலை தொடங்கும் போது இந்த இடம் சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். வேலை செய்யறதுக்கு ஒரு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடக்கு பார்த்தீங்களா? அதை ஃபுல்லாக நீட் பண்ணிவிட்டு படுத்தோம்னா காலையில் எந்திரிக்கும் போது நமக்கு வந்து சீக்கிரம் வந்து வேலையை முடிக்கணும்னு எண்ணம் தோணும். இல்லைனா இது இதில் வந்து நம்ம பாத்திரம் விளக்கணும்னா காலையில் வந்து வேகமாகவே நம்ம வேலையை செய்ய முடியாது. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து விளக்கு வச்ச பாத்திரம் எடுத்து பழகும்போது நமக்கு வந்து ஸ்பீடாக காலைல வந்து ஒரு டிஃபன் செய்கிறதோ மதிய சாப்பாடு செய்யறதோ செய்ய முடியும். காலையில் எழுந்திரிச்சு நம்ம வந்து பாத்திரத்தை விளக்கணும்னா மற்ற வேலைக்கு ஸ்பீடாக செய்ய முடியாது. அதை எப்பயுமே வந்து பாத்திரத்தெலாம் வந்து சுத்தப்படுத்தி வச்சிருவேன். நைட் வந்து இந்த சிங்கில் ஒரு பாத்திரமும் கிடக்கூடாது, காஞ்சி போன மாதிரி இருக்கும். இந்த இடமே சுத்தமாக காஞ்சி போன மாதிரி இருக்கும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ தான் அந்த வேலை பார்க்க போகிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இந்த நெய் டப்பா இருக்குது பார்த்தீங்களா? நம்ம நெய் டப்பா வந்து அப்படியே கழுவுனோம்னா நமக்கு வந்து கழுவ ரொம்ப க கையெல்லாம் பிசுபிசுன்னு ஆகும். இட்லி வேக இட்லி இப்போ தான் வந்து வேக வச்சேன். அந்த சுடுதண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அந்த சுடுதண்ணியை இந்த நெய் டப்பாவில் வந்து ஊற்றுனோம்னா அந்த நெய்யோட பிசுபிசுலாம் கொஞ்சமாக போகும். இது சூடாகிறதுனால நான் கையில் எடுக்கலை. ரொம்பவும் சூடாக ஊற்றிட்டு உடனே ஊற்றக்கூடாது, டப்பா இலகிரும். அதனால் மிதமான இட்லி கொஞ்சம் வேக வச்சு எடுத்து தண்ணி வந்து அந்த அளவுக்கு சூட்டில் அளவு போதும். கொஞ்சம் லேசாக ஆறுனா ஊற்றலாம் போதும். திருப்பி இந்த மாதிரி கழுவிட்டோம்னா போயிடும். நான் அந்த மாதிரி டப்பா எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னா, எங்கே மேலே வந்து ஊருக்கு எங்கேயா போகிறோம் வச்சுக்கோங்க, ரெண்டு நாள் மூணு எங்கேயோ போகிறோன்னா ஏதாவது பொடி கொண்டு போகிறதுக்கு, ஒரு கடுக்கா பொடியோ எந்த வகையான பொடி, வெந்தய பொடி, நம்ம டெய்லி வந்து கருவேப்பிலை பொடி இதெல்லாம் சாப்பிட்றோமோ அதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி விட்டுக்க முடியாது. இங்கேருந்தே கொண்டு வரக்கு வந்து இந்த மாதிரி குட்டி டப்பாலாம் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு தான் வந்து இது வந்து காலியானா அங்கேயே தூக்கி போட்டு கூட வந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா வந்து அதுதான் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்குவேன். நைட் டிஃபன் இட்லி சாப்பிட போகிறேன். இட்லி சாம்பார். இட்லி சாப்பிட்டுட்ருக்கேன்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி தண்ணியை நல்லா ஒட்டை தள்ளி விட்டோம்னா காலையில் நல்லா காஞ்சிருக்கும். நைட்டு படுக்கும்போது இந்த மாதிரி சுத்தப்படுத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி தான் வச்சு டெய்லி என்னுடைய வேலையே தான். நெக்ஸ்ட் என்ன வேலைன்னா பாசிப்பயிறு. இது ஊற வச்ச பாசிப்பயிரை மூடி போட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் காலையிலே ஊற வச்சேன். இப்போ நைட்டு வந்து தண்ணி வடிகட்டிட்டு இப்போ வந்து ஹாட் பாக்ஸில் மூடி போட்டு மூட போகிறேன். காலைல வந்தால் முளைச்சி முளைச்சிருக்கும். அப்படி லைட்டாக லைட் லைட்டாக முளைச்சிருந்தா மதியம் நல்லா முளைச்சிரும். இதை வந்து வந்து வெறுமையாக அப்படியே பச்சையாக சாப்பிட்லாம். அதுதான் இதுவும் வந்து வேக வைக்காமல் இந்த மாதிரி டெய்லி பச்சை சாப்பிட்ற மாதிரி எடுத்துக்குவேன். இது வந்து டெய்லி என்னுடைய ச ஸ்நாக்ஸ் ஐட்டத்தில் இடம் வரும். பேக்கரி ஐட்டங்களும் சாப்பிட மாட்டேன்னா அதனால் இந்த மாதிரி இந்த முளைக்க வச்ச பாசிப்பயிறு ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்தீங்களா? அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுவேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பாசிப்பயிறு முளைக்க வச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து என்ன சா நெக்ஸ்ட் வந்து என்ன குடிக்க போகிறோம்னா நைட்டு பால், நாட்டு பசும்பாலில் இந்த மாதிரி பசும்பாலில் கடுக்கா பொடி இந்த அளவுக்கு கால் ஸ்பூன் போதும். ஆழ்ந்த தூக்கம் வராதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பாலில் வந்து ஊற வச்சு குடிக்கலாம். ஆனால் பாலில் தான் கண்டிப்பாக குடிக்கணும் கடுக்கா பொடி. சுடுதண்ணில் குடிக்கக்கூடாது. சுடுதண்ணில் கலந்து குடிச்சு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் வந்து பசும்பால் சேர்த்து குடிச்சிடணும். இல்லைன்னா மோரோ ஏதோ நைட்டு நம்ம மோர் குடிக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால் வந்து இரவு நேரத்தில் குடிக்கும்போது இந்த மாதிரி பாலில் கலந்து குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து எனக்கு வந்து ஒரு சித்தா டாக்டர் தான் சொன்னாங்க, கடுக்கா பொடி சாப்பிடும்போது இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து இப்படி தான் செய்யணும் அப்படின்னாங்க. அதில் வந்து இப்படி தான் செய்வேன்.
எல்லா வேலையும் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வந்து எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா ப்ரெஷ் பண்ணணும். ப்ரெஷ் பண்ணி தான் படுக்கணும். பல்லுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சூத்த பல் வராமல் பார்த்துக்கணும்னா என்ன செய்யணும், நைட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்றுமே சாப்பிடக்கூடாது. தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம் ப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம். இந்த ப்ரெஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து தூங்க தான் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். மற்றபடி வந்து வேறு எந்த லிக்விட் ஐட்டமும் பழங்களும் எதுவுமே சப் ஃபுட்டு எதுவுமே எடுத்துக்கூடாது. அப்போ தான் பல் வந்து சுத்தமாக இருக்கும். இப்போ வந்து ப்ரெஷ் பண்ணுற நேரம். இப்போ ப்ரெஷ் பண்ண போகிறேன். இதோட நைட்டோட வேலையெல்லாம் முடிஞ்சது. எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நம்ம இந்த மாதிரி ரொட்டீனாக வேலை பார்க்கும்போது உடம்பையும் ஆரோக்கியமாக வச்சுக்கலாம், வீட்டையும் சுத்தமாக வச்சுக்கலாம்.